ஒருவரிடமிருந்து எடுக்கவே முடியாத செல்வம் எனில் அது கல்விதான். அதுவும் பெண் கல்வி சமுதாய சீர்திருத்தத்தின் முதல் படி. தனி மனுஷியாக தொடங்கி குடும்பம், சமூகம், மாநிலம், நாடு என உலகெங்கும் தடம் பதிக்கவும் வரலாற்றை மாற்றி எழுதவும் பெண் கல்வி இன்றியமையாத ஒன்றாக மாறியிருக்கிறது. வசதி வாய்ப்புகள் முழுவதும் சென்று சேராத பெண்களுக்கான கல்வியை சாத்தியப்படுத்துவதன் மூலம் இந்த சமூக மாற்றத்திற்கும் சத்தமில்லாமல் அடித்தளம் அமைத்து வருகிறது இந்த கல்வி நிறுவனம். தரமான கல்விக்கும் உள்கட்டமைப்புக்கும் சமரசம் ஏதுமின்றி சிறந்த கல்வி நிறுவனத்திற்கான தரச் சான்றுகளை பெற்று குவித்திருக்கிறது. கல்வியிலும் விளையாட்டிலும் தங்கப் பதக்கங்களை அள்ளி குவிக்கும் மாணவிகள், கல்லூரி வளாகத்திலேயே போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்தும் பயிற்சி மையம், முன்னணி நிறுவனங்களுடன் வேலை வாய்ப்பிற்கான ஒப்பந்தம், பாதுகாப்பான விடுதி வசதி, பேருந்து, மருத்துவ வசதிகள் என கொங்கு பகுதி மாணவர்களின் கல்வி கனவுகளை நிறைவேற்றி வரும் திருச்செங்கோடு விவேகானந்தா கல்வி நிறுவன குழுமத்திற்கு கற்றல் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொங்கு பகுதியில் உயர்கல்விக்கான சிறந்த மகளிர் கல்வி நிறுவனத்திற்கான விருதினை வழங்கி சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.